அடுத்த வாரமே அந்த கிட்னில ஸ்டோன் எப்படி இருந்ததோ அது காணாம போயிடுச்சு. தெரியும், எதுவுமே பண்ணல.
எந்த சர்ஜரியும் பண்ணல, குடிய நிறுத்தி இருக்காரா இங்க வந்ததுக்கு அப்புறமா?
ஆமா, 3 வாரத்திலேயே முடிஞ்சு போச்சு அவர் கதை.
கிரேட்கா.
ஒரு வாரம் வந்துட்டு இருக்கேன். இந்த கோயிலுக்கு வந்து ஒரு மன நிம்மதி இருக்கு.
ஒரு மிராக்கல் நடந்ததுனால இப்போ அவரு விட மாட்டேன்றாரு. வேலைக்கிழமை வேலைக்கிழமை அவரு விரதம் இருக்காரு, எதுவுமே சாப்பிடாம.
அக்கா உங்க வீடியோ பார்த்துட்டு இந்த கோவிலுக்கு வந்தேன், எனக்கு குழந்தை பிறந்தது, எனக்கு கல்யாணம் ஆச்சு, நான் வீடு கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு அவ்வளவு திருப்தியா இருக்கு. நீங்க வணக்கம். நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருப்போம். ஆனா இந்த வீடியோ தான் எனக்கு யாருன்னு என்ன யாருன்னு அடையாளம் காட்டின ஒரு வீடியோ. எந்த கடைக்கு போனாலும் ஓகே உங்க கடையை உங்க வீடியோ பார்த்தேன், இந்த ட்ரெஸ் வாங்கினேன், ஓகேவா இருந்தது, நல்லா இருந்ததுன்னு சொல்லும் போது எனக்கு ஹாப்பியா இல்ல. அக்கா உங்க வீடியோ பார்த்துட்டு இந்த கோவிலுக்கு வந்தேன், எனக்கு குழந்தை பிறந்தது, எனக்கு கல்யாணம் ஆச்சு, நான் வீடு கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு அவ்வளவு திருப்தியா இருக்கு. இங்க வந்தாலே நம்ம ஒரு செலிபிரிட்டி மாதிரி ஃபீல் பண்ற அளவுக்கு எல்லாரும் வந்து நம்ம கிட்ட அக்கா உங்களால நல்லது நடந்துச்சு, இதெல்லாம் நடந்துச்சு, நீங்க எங்களுக்கு ஒரு நாள் வீட்டுக்கு வரணும்னு சொல்லும் போது அவ்வளவு ஹாப்பியா இருக்கு. சோ யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு நம்மளுக்கு நல்லது நடந்தது மத்தவங்களுக்கு சொல்லும் போது அவங்க அதை சொல்லும் போது ரொம்ப பெருமையாவும் சந்தோஷமாவும் இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கும் பித்ரு தோஷம் இருக்கு, நாகதோஷம் இருக்கு, காலசர்ப தோஷம் இருக்கு, அந்த தோஷம் இந்த தோஷம், நான் இதை பண்ண அதை பண்ண பரிகாரம் பண்ண எதுவுமே நடக்கல அப்படின்னா எங்களை மாதிரி நீங்களும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு தடவை நம்ம தாத்தா கோவிலுக்கு வந்து பாருங்க. இது ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் கிடையாது, நாங்க நல்லா இருக்கோம் நீங்களும் நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு தடவை வாங்க. உங்க கர்ம வினையை தீர்க்கக்கூடிய ஒரே ஒரு குருமார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நம்ம வேங்கட சுப்பானந்த சுவாமிகள் தான். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு ஒரு மந்திரம் இல்லையன்ற கவலை எனக்கு ரொம்ப இருந்துட்டே இருந்தது. அந்த கவலையை தீர்க்கிறதுக்காகவே பிரம்மஸ்ரீ ஆரா ஜோதிட நிபுணர் வினோத் அவர்கள் நம்மளுக்காக தியானத்திலையும் ஆறாலையும் பார்த்து நம்மளுக்காக அந்த மந்திரத்தை கொடுத்திருக்காரு. அதுக்கு முன்னாடி சிலருடைய இன்டர்வியூ கொடுத்திருக்கேன். நானே சொல்றேன், நான் இந்த மாதிரி கஷ்டப்பட்டேன், அதுல இருந்து நிவர்த்தியான நானே சொல்றேன். வாலண்டியரா நம்ம கேட்காம அவங்களே சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அதை நீங்க பாத்துட்டு வந்துருங்க. உங்களுக்கும் கர்ம வினைகள் தீரணும், நல்லா இருக்கணும், என்ன மாதிரி சந்தோஷமா இருக்கணும்னா தாத்தா கிட்ட வாங்க.
பலருக்கும் பல அற்புதங்களை நடத்தி கொண்டிருக்கும் ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமிகள் என்னுடைய செல்ல தாத்தா அப்படின்னு கூட சொல்லலாம். எனக்கு உரியவர்னு நான் சொல்லலை, எல்லாருக்கும் உரியவர். எனக்கு நிறைய செஞ்சுருக்காருங்கிறதுனால என்னோட தாத்தா அப்படின்னு சொல்கிறேன். இந்த கோவில் நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் வரும்போது பார்த்தீங்கன்னா ஆளர்வமே இல்லாமல் இருந்தாங்க. இங்கே வரும்போது அவ்வளோ மிராக்கிள்ஸ் நடந்தது. எனக்கு நடந்ததை வச்சு தான் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கால் வைக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ ஜனங்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ பேருக்கும் நல்லது நடந்திருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துலாபாரம் செலுத்துகிற அளவுக்கு நம்ம கோவிலில் அவ்வளோ மிராக்கிள்ஸ் நடக்குது. தினமும் அன்னதானம், தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. வேற என்ன இருந்தாலும் இல்லைனாலும் பெருசாக தெரியாது. அந்த பசி கொடுமைன்னு இருக்கிறது இருக்கு இல்லையா, அது வந்துட்டால் வேற எதுவுமே தெரியாது. அந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். ஆனால் நீ என் கோவிலுக்கு வரும்போது, என்ன நாடி வரும்போது, என் வீட்டுக்கு வரும்போது நீ பசியோடு போகக்கூடாது, இதுவே உனக்கு அருமருந்தாகும் அப்படின்ட்டு இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேர் வந்து பசியை ஆற்றிட்டு போகிறாங்க. பல நோய்கள்லேருந்து விடுபட்டு போகிறாங்க. அப்பேற்பட்ட நம்மளுடைய தாத்தா சுவாமிகளின் மகா மந்திரம் இன்னைக்கு நமக்கு கிடைக்க போகுது. இதை உங்களுக்கு நான் என் சேனல் மூலமாக சொல்கிறதுல ரொம்ப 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 சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன்.
ஆக்சுவலி இந்த வீடியோ ஷூட் பண்ற டேட் பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை டேல ஷூட் பண்றோம். அதுக்கே இவ்ளோ க்ரௌட் இருக்கு. அது இல்லாம இங்க வரவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ஓம் தாத்தா சுவாமிகள் நமக, ஓம் வேங்கட சுபானந்த சுவாமிகள் நமக அப்படின்னு மட்டும் தான் சொல்றாங்க.
இங்க வந்து நான் ஒருத்தர் வீடு கட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேமரால ஆன் பண்றதுக்கு முன்னாடியே சொன்னாங்க. கேமரா ஆன் பண்ண உடனே நான் சொல்றேன் நான் சொல்றேன்னு 2-3 பேர் வந்து எனக்கு இதெல்லாம் நடந்தது, நிறைய பேருக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும்க்கா, உங்க சேனல் பார்த்துட்டு தான் நான் வந்தேன், அந்த மாதிரி மத்தவங்களுக்கும் நடக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு. நம்ம கடைகள் எல்லாம் போடுறதை விட இந்த மாதிரி அக்கா உங்களால எனக்கு இது நடந்தது, உங்களால தான் இந்த கோயிலுக்கு வந்தேன்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. சோ இவ்வளோ நாள் வந்து நம்ம வேங்கட சுப்பானந்த தாத்தா வந்து ஜஸ்ட் தாத்தா சுவாமிகளே போற்றி, வேங்கட சுப்பானந்த சுவாமிகளே போற்றி, குருவே போற்றி அப்படின்னு மட்டும் தான் சொல்லியிருக்கோம். பட் ஆறால எங்களுக்கே பாத்தீங்கன்னா குலதெய்வம் யாருன்னு தெரியாம இருந்தது. அதாவது ஒரே கோவில்ல 2 தெய்வம் இருந்தது. அந்த 2 தெய்வமே எங்க குலதெய்வம் நாங்க நினைச்சிட்டோம். ஆனா அங்க இடம்பெயர்ந்து வந்தவங்க தான் எங்க குலதெய்வம் கண்டுபிடிச்சு சொன்ன ஆரா வினோத் அவர்கள் தான் இப்ப இந்த கோவிலுக்கு நம்ம தாத்தா சுவாமிகளுக்கான மந்திரத்தையும் மெடிடேஷன்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ இது எப்படி எப்படி எல்லாம் அவங்க ப்ராசஸ் பண்ணாங்க, எத்தனை மாசம் எடுத்துக்கிட்டாங்க, அது என்ன மந்திரம்ங்கிறத நான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல்ல ரிவீல் பண்ண போறோம். இதுக்கு மேல தாத்தா சுவாமி போற்றி, வேங்கட சுப்பானந்த சுவாமி போற்றின்னு சொல்றதுக்கு பதிலா இவரோட ஆகர்ஷண மந்திரத்தை சொல்லும் போது இன்னும் பவர் கிடைக்கும். தாத்தான்னு சொல்லும் போது இவ்வளவு பவர் கிடைக்குதுன்னா அவருக்கான ப்ராப்பரான அந்த ஒரு மந்திரத்தை சொல்லும் போது நம்மளுக்கு எவ்வளவு பலன் கிடைக்கும் இல்லையா? இங்க வந்திருக்க பக்தர்கள் எல்லாருமே காசு கொடுத்து வர வச்சவங்க கிடையாது. அவங்க அவங்களுக்கு எனக்கு நடந்தது நீ வா, எனக்கு நடந்தது நீ வான்னு கூப்பிட்டு வந்தவங்க. அந்த மாதிரி நீங்களும் வரணும், உங்களுக்கும் எல்லா விஷயங்களும் நல்லதெல்லாம் நடக்கணும், கெட்டதெல்லாம் விலகணும்னு சொல்லிட்டு நானும் தாத்தா கிட்ட வேண்டிக்கிறேன். அந்த மந்திரம் என்னன்னு உங்களுக்கு சொல்றேன்.
உங்களோட YouTube channel Jaisri YouTube channel பார்த்துட்டு தான் வந்தேன் நான் வந்து நிறைய பேரும் வந்திருக்காங்க இங்க சொல்லி எனக்கு நல்லது நடந்திருக்கு.
ஓகே,
நான் வந்து
என்ன நடந்துச்சு?
நான் ரொம்ப மன கஷ்டத்தோட வந்தேன். எங்க வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லாத இருந்தது, கிட்னில ஸ்டோன் ப்ராப்ளமா இருந்தது. ஸ்டான்லிக்கு போயிட்டு முதல் முதல் நான் இங்க தான் வந்தேன், வேண்டிக்கிட்டு போனேன். அடுத்த வாரமே அந்த கிட்னில ஸ்டோன் எப்படி இருந்ததோ அது காணாம போயிடுச்சு. தெரியும், எதுவுமே பண்ணல.
எந்த சர்ஜரியும் பண்ணல, பாரு, சீரியஸா சொல்றீங்களா சிஸ்டர்?
ரொம்ப பயந்துட்டே இருந்தேன் நான். ஃபர்ஸ்ட் சீரியஸா நிஜமா தான் சொல்றேன்.
வாவ்.
நான் இங்க டிஸ்சார்ஜ் பண்ண உடனே நான் இங்க தான் வந்தேனே. தாத்தாவை பார்த்துட்டு தான் நான் ஃபர்ஸ்ட் போனேனே வீட்டுக்கு. இங்க இருந்து கூட்டிட்டு போனேன்.
உங்க பேர் என்னக்கா?
சுகன்யா.
எங்க இருந்து வரீங்க?
மாத்தூர்ல இருந்து வரேன்.
மாத்தூர்ல இருந்து. அதுல இருந்து ரெகுலரா வர ஆரம்பிச்சிட்டீங்க.
ரெகுலரா வரேன். நான் மட்டும்தான் வந்துட்டு இருந்தேனே. எங்க வீட்டுக்கார கூப்பிட்டா அவர் வரல. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மிராக்கல் நடந்ததுனால இப்ப அவரு விட மாட்டேன்றாரு. வேலைக்கிழமை வேலைக்கிழமை அவரு விரதம் இருக்காரு, எதுவுமே சாப்பிடாம, கவுச்சி அந்த மாதிரிலாம் எதுவும் சாப்பிடாம அவரு விரதம் இருந்து அவர் வர ஆரம்பிக்கிறாரு.
பாரா. சரி, நீங்க என்ன மந்திரம் சொல்றீங்கக்கா நம்ம சுவாமிகளுக்கு?
நான் ஓம் நம சிவாயா தான் சொல்லுவேன் எப்பவுமே.
ஓகே, இன்னைக்கு பாருங்க நம்மளுக்காக ஒரு மந்திரம் கொடுத்திருக்காரு சுவாமி. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வாழ்ந்த சித்தருங்கிறதுனால நம்மளுக்கு அந்த மந்திரம் தெரியாது இல்லையா? இன்னைக்கு அந்த மந்திரம் கிடைக்கும், வெயிட் பண்ணி பார்த்துட்டு போங்க.
Okay okay.
ஹாய்மா, வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கோம்மா.
எப்படி இருக்கீங்க? சொல்லுங்க. வாலண்டியரா நான் வந்து இன்டர்வியூ தரேன்னு சொன்னது ரொம்ப ஹாப்பியா இருந்தது. சொல்லுங்கம்மா.
ஹாப்பி, எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. இந்த கோயிலுக்கு வந்து 6 வாரம் வந்துட்டு இருக்கேன்.
ஓகே,
இந்த கோயிலுக்கு வந்து ஒரு மன நிம்மதி இருக்கு, மன நிம்மதி.
கோயிலுக்கு வந்து மன நிம்மதியா?
இது 6வது வாரம் விளக்கு வைக்கிறேன். தாத்தா எங்களுக்கு கண்டிப்பா சேர்ந்து கொடுப்பாரு.
அவர் நம்பி வந்துட்டோம். ஆனா இனி 6 வாரம் இல்ல, நீ வார வாரமே வருவோம். நாங்க வார வாரம் வருவோம்.
6 வாரம் இல்ல, வார வாரம் வருவீங்க. எதுக்காக?
மன நிம்மதியா இருக்கு, சந்தோஷம் இருக்கு.
மன நிம்மதி இருக்கு, எங்க இருந்து வரீங்கம்மா?
மாதவரம்.
மாதவரம். உங்க பேரு?
சசிகலா.
சசிகலா. உங்களுக்கு தாத்தாக்கு என்ன மந்திரம் சொல்லணும்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாதுமா எனக்கு.
இது வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
தாத்தா சுவாமி எங்களுக்கு நல்லதே நடக்கணும், நீங்க வாங்கப்பா எங்க வீட்டுக்கு, செங்கல் தாத்தான்னு கூப்பிடுவேன்.
சரி, இதுக்கு மேல ஒரு மந்திரம் கிடைச்சிருக்கு நம்மளுக்கு. அந்த மந்திரத்தை வச்சு நம்ம சுவாமியை கும்பிடலாம். அண்ணா வணக்கம்.
சரி.
வணக்கம்.
சொல்லுங்கண்ணா, உங்களுக்கு என்ன எதன் பேர்ல நீங்க மந்திரத்தை கண்டுபிடிக்கணும்னு தோணுச்சு?
அகம் ஆத்ம ஜோதி, எண்ணம் போல் வாழ்க்கை, வண்ணமா திகழ வாழ்த்துக்கள். ஆரா ஜோதிட கலை நிபுணர் நான் வினோத்குமார். தாத்தா சுவாமிகள் வந்து Jaisri lifestyle வழியாக தான் நான் முதல்ல முதல்ல இந்த கோவிலுக்கு அறிமுகமாகறேன்.
நன்றி.
ஆனது மட்டும் இல்லை, அந்த கோவிலுக்கு தொடர்ந்து வர வேண்டியது சூழ்நிலை எனக்கு ஏற்பட்டது. இது எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, பாம்பன் சுவாமி கோயிலுக்கு நான் ரெகுலரா போயிட்டு இருப்பேன்.
ஓகே.
ஸோ அப்போ ரெகுலரா பாம்பன் சுவாமி கோயிலுக்கு போயிட்டு இருக்கும்போது பாம்பன் சுவாமி கோயிலில் அந்த சாட்டர்டே நான் எப்பவுமே சாமி பார்க்கறது வழக்கம். சுவாமிகள் வந்து திடீர்னு மாத்தி இங்கே அந்த சாட்டர்டே நான் அனுப்பிச்சாங்க. இப்போ அந்த கோயில் கும்பாபிஷேகம் நான் முருகர்கிட்ட வேண்டிட்டேன். அதே மாதிரி இந்த கோயிலுக்கு வரணுன்றதை சுவாமி வந்து என்னை திருப்பி லைன் மாத்தி விட்டாங்க. அதை தெரிஞ்சுட்டு தொடர்ந்து இங்க இருந்து ஒரு 10 மாசத்துக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு நான் வர ஆரம்பிச்சேன். 10 12 மாசம் ஒரு வருஷத்துக்கிட்ட இருக்கும்.
ஓகே.
தொடர்ந்து வந்துட்டே இருக்கும்போது சுவாமி விடிய காலைல ஒரு 3 மணிக்கு 3:30 மணிக்கு மெடிடேஷன் பண்ணும்போது, நான் குரு மடாதிபதியா வந்திருக்கேன், மடாதிபதியா இருக்கிறதுனால என்னோட மடாதிபதியுடைய ஆச்சாரம் வந்து எதுவுமே இது வந்து சொல்லல, வெறும் வேங்கட சுப்பானந்தா அப்படின்றத மட்டும் சொல்றாங்க. சரி, நமக்கு ஒரு யூகமா இருக்கும் அப்படின்ற மாதிரி கூட நினைச்சு நான் போயிட்டேன். அப்போ ஒரு நாள் இதே மாதிரி மத்தியான டைம்ல சாப்பாடு டைமுக்கு வந்துட்டு நைவேத்தியம் முடிஞ்ச பிறகு சுவாமி கிட்ட வந்து சொல்லிட்டு, சாமி இது உண்மையா பொய்யா எனக்கு தெரியல, எனக்கா யூகம் தோணுதா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு போயிட்டேன். அப்ப நிர்வாகி கிட்ட சொல்லிட்டு, இந்த கோயில்ல நீங்க பூ வச்சு பாருங்க, விழுந்ததுன்னா நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னா எனக்காண்டது இல்லைன்னு சொல்லிட்டு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். ஸோ அப்ப சொல்லிட்டு போகும்போது 1:33க்கு சுவாமி கிட்ட இருந்து பூ விழுந்தது. விழுந்த உடனே எனக்கு கொடுத்த விஷயம் அது சரின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
நீங்க அப்பயே கிளம்பிட்டீங்கல்ல, 1:31க்கு விழுந்ததுன்னு உங்களுக்கு எப்படி நான் தெரியும்?
இங்க நிர்வாகி சொல்லிட்டு போனேன், இந்த பூ, ஆமா ஆமா பூ விழும் அப்படின்றத நான் சொல்லிட்டு போனேன்.
கோவில்ல கண்டுபிடிச்சு.
பூ விழுந்தா அந்த நேரத்தை மட்டும் எனக்கு நோட் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு.
ஓகே. அதாவது இந்த மாதிரி ஒரு பூ சுருட்டி வச்சிடுறாங்க, அது எந்த டைம் விழுதோ அந்த டைம் தான் கணக்கு.
இப்ப இன்னைக்கு விழுந்த பூ அங்க இருக்கு பாருங்க, அந்த பஞ்சபாத்திரம் பக்கத்துல.
எங்கன்னா இது இந்த ஃபிளவர் இன்னைக்கு விழுந்திருக்கு, அங்க இருந்து இவ்வளவு தூரம் வந்து விழுதானா?
ஆமா, இல்ல கீழே விழுந்தது எடுத்து வச்சிருக்கோம், கால் படக்கூடாது.
ஓ சரி, ஓகே. அதாவது இங்க வச்சு இது விழுந்தது அப்படின்னாக்கா அதுதான் உத்தரவுன்னு நினைக்கிறாங்க. இப்ப கூட ஒருத்தர் வேண்டுதலுக்காக வச்சிருக்காங்க, இன்னும் அவருக்கு விழல, ஏன் அவருக்கு சோதனைன்னு தெரியல.
ஆமா.
ஓகே.
அதுக்கப்புறம் அதை கேட்டுட்டு திருப்பி இங்க வந்து நான் பாக்குறேன், சார் வந்து காசிக்கு போயிருந்தாங்களா சாமி அப்படின்னு சொல்லிட்டு இங்க பூஜை பண்ற கேட்டேன்.
ஓகே.
ஆமான்னு சொன்னாங்க. சார் நான் வந்து கேட்டுட்டு போனா அடுத்த வாரம் அங்க பெயிண்டிங்ல வரைகிறேன்.
ஆஹா.
வரையும் போது வந்து இங்க மடாதிபதியா இருந்தாங்களா அப்படின்ற விஷயத்த நான் கேட்டேன்.
ம்.
ஆமா. வேத பாடசாலை நடத்துனாங்களா சாமி அப்படின்றது கேட்டேன்.
ம். ம்.
ஒரு ஒரு வாரமும் அதை அப்டேட் எடுத்துட்டே வரும்.
ஆ.
இப்ப வேத பாடசாலையும் சாமி நடத்திருக்காங்க.
ம்.
அப்ப மடம் எதனா இருந்ததான்னு கேட்டேன். இங்க சோலைப்பந்தூர்ல சுவாமி மடம் வச்சிருந்தாங்கன்றது தெரிஞ்சு.
ஆமா.
ஸோ அதுக்கப்புறம் அதை தாண்டி வரும்போது சுவாமி ஜலசமாதின்ற ஒரு விஷயங்களை கொண்டு வந்தோம்.
ம். ம்.
அதை செக் பண்ணி பார்த்துட்டு இதுக்கான ஸ்லோகங்களை வந்து எனக்கு புகுத்தினாரு. புகுத்தின உடனே அதுக்கான ஸ்லோகத்தை நான் எழுதி சமஸ்கிருதம் மூலமா அந்த எழுத்துக்கு உயிர் ஓட்டமா என்னது இருக்கு அப்படின்றத நான் ஆராய்ச்சி பண்றது எனக்கு 10 மாசம் ஆச்சு.
10 மாசம் ஆச்சு.
10 மாசம்
ஒரு குழந்தை உற்பத்தி ஆகுற மாதிரி ஆயிடுச்சு.
கண்டிப்பா. அது முடிஞ்ச பிறகு சுவாமி கிட்ட திருப்பி இன்னைக்கும் வந்து நான் ஆறாம் மூலியமா கேட்டுட்டு பூ மூலியமா கேட்டு உத்தரவு கேட்டுட்டு தான் செய்யறேன். ஏன்னா எந்த விதத்துல குரு விஷயத்துல நம்ம வந்து தவறுதலா எதுவும் செய்யக்கூடாது, கரெக்டா இருக்கணும், எல்லாருக்கும் போய் சேர வேண்டிய விஷயம்ன்றதுனால அதை ஃபாலோ பண்ணி செஞ்சுட்டு இருக்கேன். இப்போ வந்து மெடிடேஷன் பார்த்துட்டு ஆறாம் மூலியமா சுவாமியை கேட்டுட்டு தான் அந்த உத்தரவுக்கு நான் ஒத்துட்டு அதை வந்து வெளியிடணும்ன்றது.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
யார் வந்தாலும் மனசார விபூதி கொடுத்து அனுப்புறீங்க. உங்க கையில வாங்கினாலே சரியா போகுதுலாம் வேற சொல்றாங்க. சரி ஸ்ரீனிவாசன், இவர் வந்து அன்னைக்கு பூ வச்சுட்டு போனாருல்ல, உண்மையா அது?
ஆமாங்க.
எத்தனை மணிக்கு விழுந்தது?
1:33.
1:33. அது அவர்கிட்ட சொன்னீங்களா நீங்க? தேங்க்யூப்பா, thank you so much. அண்ணா ரொம்ப ஈகரா வெயிட் பண்றோம். அந்த மந்திரம் என்னன்னு சொல்லுங்கண்ணா.
கண்டிப்பாமா. சுவாமி வந்து ஓம் ஸ்ரீம் அத்தியாச்சாரிமா சோலைமட வாசாய ஜலசிவாய ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த குருப்பியோ நமக.
இதனோட அர்த்தம் என்னன்னா, ஓம்னா பிரணவ மந்திரம்.
பிரணவ மந்திரம். அதுக்கான அர்த்தத்தை உங்களுக்கு சொல்றேன், எழுதி வச்சிருக்கேன். ஓம்ன்றது உயர்வு, ஊக்கம் அப்படின்றது. இது வந்து யூனிவர்சிட்டியோட இது. ஸ்ரீம் வந்து திருமகள், மகாலட்சுமி, சகல தேவர்களுக்கும் ஸ்ரீ வந்து உகந்தது.
திருமகள் மகாலட்சுமிக்கு
இது வந்து எல்லாம் உயிரெழுத்து மெய்யெழுத்தோட தொடர்பு உள்ளது எல்லாமே. இதுல ஆன்றது பசு, அத்தியாச்சாரமா வருதுல, ஒரு தாய் போல அவர்.
பசு ஓகே.
மடாதிபதிக்கெல்லாம் மடாதிபதியா இருந்திருக்காரு, குருவா இருந்திருக்காரு. சோ அதனால வந்து திருமகள்ன்றத தாய், பசுன்றத சாணத்துல சுவாமி இருக்காங்க.
சரி.
அத்தியாச்சாரமான்றது வேத பாடசாலைக்கு குருவா இருந்திருக்காரு.
ஓகே.
சோ அதனால சோலை மட வாசாய அப்படின்னு, சோலை மடன்றது சூழ் அரண் சொல்லிட்டு பேரு அதுக்கு.
சூழ் அரண்.
அரண். ஆனா சூழ் அரணா சூழ்நிலைக்கு அரணா இருந்து காப்பாத்துறவருன்னு அர்த்தம். அவரோட மடாதிபதியோட அந்த பேரை வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்து எனக்கு. ஜல சிவாய தலைவன், ஆமா சாமி, ஜல சிவாயன்றா அவங்க சுவாமி வந்து ஜல சிவாய அப்படின்றதுனால தலைவன் பேரு.
ஜலசிவாயனா ஜலத்துல வந்து இறங்கி இருக்காருங்கிறதுக்காக வரும் ஜலசிவாய.
ஜல சிவான்றது தலைவன், தலைமை அப்படின்ற பொறுப்பை அவர் வந்து எடுத்திருக்காரு. இந்த லோக நன்மைக்காண்டி எல்லாத்தையும் வந்து கொண்டு வந்திருக்காங்க சுவாமி.
ஓகே.
தீன்றது நெருப்பு, தீய சக்தியில இருந்து நம்மள நீக்கக்கூடிய தன்மை அவர் கொண்டது.
ஓகே, சரி.
அதாவது அரணை வந்து எல்லாம் காக்குற மாதிரி மத்தவங்க எல்லாரையும் காக்கக்கூடிய தன்மை சுவாமிக்கு அதிகமா இருக்கு.
ஓகே.
அதனால கெட்ட விஷயங்களை பக்தர்கள் எல்லாம் நீக்கிட்டு நல்ல விஷயங்களை அரணா காப்பாத்துறதுக்கு தான் சுவாமி
அதாவது நம்ம கிட்ட இருக்கிற கெட்டதே முதல்ல நீக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வெளியில இருக்கிற கெட்டதெல்லாம்.
நல்ல வெள்ள விஷயங்களை கொண்டு வர்றதுக்கு. இதனாலதான் ஓம் ஸ்ரீ அத்தியாச்சாரியமா
ஓம் ஸ்ரீமா, ஓம் ஸ்ரீ, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம்.
ஸ்ரீ ஸ்ரீம் மகாலட்சுமி சொல்ற ஸ்ரீம்.
ஓகே.
ஆமா, ஓம் ஸ்ரீம் அத்தியாச்சாரியமா மா சோலை மட வாசாய ஜலசிவாய ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த குருப்யோ நமக.
அத்தியாச்சாரிமா மா சோலைமட வாசாய ஜலசிவாய ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த குருப்யோ நமக.
ஆமா.
இதுதான் உங்க மெடிடேஷன்ல ஆறால வந்திருக்கு.
ஆமா, ஆறால வந்து சுவாமி எனக்கு உணர்த்தின விஷயம் அதுதான்.
ஓகே, அத கோவில் நிர்வாகிகளும் ஏத்துக்கிட்டாங்க.
ஆமா,
ஓகேங்கண்ணா. இப்ப இனிமேட்ல இருந்து இந்த மந்திரத்தை சொல்லி வழிபடும் போது
அவங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். கண்டிப்பா கண்டிப்பா உண்டு.
வைப்ரேஷன்
சுவாமியோட பரிபூர்ண ஆசீர்வாதம் இருக்கும்.
ஓகே,
இதை சொல்லும் போது அவங்களுக்கு அந்த உயிர் எழுத்து மெய் எழுத்து வந்து அவங்களை அரணா காப்பாற்றும்.
சூப்பர்ண்ணா. இப்போ இவர் தாத்தா சுவாமிகள்னு கூப்பிட்டாலே வந்துடுறாரு. ஆனா இன்னும் பவர்ஃபுல்லா இந்த மந்திரம் எல்லாம் சொல்லும் போது இன்னும் உங்களுக்கு நிறைய நல்லதுகள் நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை உங்களுக்கு எடுத்து போடுறேன். இது ப்ரொமோஷன் அப்படி இப்படின்லாம் எதுவுமே கிடையாது. இந்த கோவிலுக்கு வந்து போய் நான் நல்லா இருக்கேன், நான் யூடியூப் சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு பணம் பேர் புகழ் எல்லாமே இருந்துட்டு இருக்கு, அதை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்களும் கஷ்டத்துல இருந்தீங்கன்னா வந்து கஷ்டத்துல இருந்து வெளியில போலாம். அந்த கஷ்டத்துல இருந்து கண்டிப்பா நிவர்த்தி பெறுவீங்க. அதுக்கு நானே ஒரு எக்ஸாம்பிள்,
அன்னதான நேரத்துக்கு நம்ம போனதுனால ஃபஸ்ட்டு நம்ம தாத்தாக்கு படையல் கொடுத்துட்டு அவருக்கு ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பிரசாதத்தை கொண்டு வந்து அந்த சாப்பாடில் கலந்து எல்லாருக்குமே அது வெறும் சாதமாக கொடுக்காம பிரசாதமாக கொடுத்துட்ருக்குறாங்க. நம்ம வீட்டில் நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி கொடுப்போம், கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு பிசைஞ்சு வாயில் ஊட்டிட்டு அதுக்கப்புறம் தண்ணி தொட்டு தொடச்சி அதுக்கப்புறம் ஒரு கர்ச்சீஃப் வச்சு தொடச்சி விடுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம தாத்தாவையும் ஒரு குழந்தையாக பாவிச்சு தான் அந்த கோவில் எல்லாமே நடத்திட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இதை பார்க்குறதுக்காகவே பல கோடிக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் அந்த மத்தியான பூஜைக்கு வந்துடுறாங்க. ஏன்னா அவ்வளோ ரம்மியமாக இருக்குது பார்க்குறதுக்கே. இதை பார்க்கும் போதே நம்மளுடைய கவலைகள்லாம் தீர்ந்துடுது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. எல்லாரும் சொல்கிறத விடுங்க, 6 அறிவு இருக்கிற மக்கள் போய் கூட சொல்லலாம். ஆனால் 5 அறிவு இருக்கக்கூடிய பைரவரின் வாகனம் பார்த்திங்கன்னா நீங்கள் யார் வந்தாலும் சரி போனாலும் சரி, என் இடத்த நான் விட்டு போக மாட்டேன், நான் இந்த இடத்துல தான் இருப்பேன், தாத்தா கிட்ட தான் இருப்பேன்னு அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் டெய்லி பார்த்துட்டு இருக்கிறேன். அவர் அங்கேயே தான் இருக்கார்.
சரிங்க.
அந்த 1:31 33 சொன்னீங்கல்ல, அதனோட அது ஏன் அந்த டைம்ல விழுந்ததுன்னா?
அந்த டைம் அவங்க சொன்ன உடனே நாங்க செக் பண்ணி பார்த்தேன். நம்மளோட 7 சக்கராஸ்ல வந்து சுவாமி வந்து இருக்காங்க.
7 சக்கரத்துல
ஆமா இருக்காங்க. மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, ஆகனம், சகசரம். சகசரால இருந்து தான் சுவாமி வந்து உத்தரவு கொடுத்தாங்கன்றதை தெரிஞ்சு ஆகாயம் மாறுமா பிரபஞ்சத்து மூலியமா சாமி கொடுத்தாங்கன்றதை நான் உணர்ந்தார்.
சரி, ஓகே.
ஏன்னா அவன் கொடுத்த சக்கராசையும் அந்த நேரங்களும் எல்லாம் கூட்டி கணக்கு பார்த்தீங்கன்னா 7 வருது. அந்த 7க்கு உண்டான விஷயம் வந்து சகசரால இருந்து சாமி உத்தரவு கொடுத்தாங்க. நான் பூ விழுன்றது மட்டும் தான் சொல்லிட்டு போனேன். ஐயா பூ விழுந்தா நேரத்தை குறிச்சு வைங்க, அந்த நேரத்தை எனக்கு சொல்லுங்க போன் பண்ணி, ஏன்னா எனக்கு மட்டும் தான் அது தோணுதான்ற மாதிரி ஒரு எனக்குள்ள ஒரு விஷயம் இருந்தது. அந்த பூ விழுந்த பிறகுதான் அந்த அடுத்த வேலைக்கு நான் போனேன்.
சூப்பர். ஓகேண்ணா, எங்களுக்காகவும் தாத்தாக்காகவும் இந்த மந்திரத்தை கண்டுபிடிச்சு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. இந்த வாய்ப்பு கொடுத்த Jaisri lifestyle க்கு நன்றி சொல்றேன். இந்த கடமைப்பட்டிருக்கேன்.
நன்றி.
இதை எனக்கு உணர்த்தின தாத்தா சாமிக்கு இந்த ஜென்மத்துல இல்ல எந்த ஜென்மத்திலயும் நான் கடமைப்பட்டிருக்கேன்றதை இந்த மூலியமா தெரியப்படுத்துகிறேன்.
நன்றி,
கண்டிப்பா ரொம்ப நன்றி.
எவ்வளவு நாளா வரீங்கக்கா?
5 வாரமா வரோம்மா.
எப்படி இருக்கீங்க கோயிலுக்கு?
பரவாயில்ல, எங்க பையனை கொஞ்சம் மாத்தி வச்சுக்கிறாரு.
அப்படியா?
ஆமா.
என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
வேற கம்பெனிக்கு அனுப்பிச்சிட்டோம், இது நிறுத்தியாச்சு. அவன் லைஃப் அப்படியே
சூப்பர்க்கா. குடிய நிறுத்தி இருக்காரா இங்க வந்ததுக்கு அப்புறமா?
3 வாரத்திலேயே முடிஞ்சு போச்சு அவர் கதை.
உங்க பேர் என்ன, எங்க இருந்து வரீங்கக்கா?
நாங்க வந்து எடப்பாளையத்துல இருந்து வரோம்.
எடப்பாளையம் எங்க இருக்கு?
ரெடியஸ் கண்ணாண்ட.
அங்க இருந்து வரீங்க. வார வாரம் வந்துடுறீங்களா?
தாமரைப்பாக்கம்னு வாங்க தெரியுங்களா? தாமரைப்பாக்கம் எடப்பாளையம்.
ஆமா, அங்க இருந்து வார வாரம் வந்துடுறீங்களா?
அங்கிருந்து வாரம் வாரம்.
என்னாச்சு இடுப்புக்கு, ஏன் பெல்ட் போட்டிருக்கீங்க?
இல்ல, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுமா.
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? இப்ப பரவாயில்லையா?
எலும்பு. பரவாயில்ல, ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
சரிங்கக்கா, thank you. இந்த மந்திரம் ரொம்ப ஈஸியாவும் சிம்பிளாவும் இருக்கு. எல்லாருக்கும் சொல்லக்கூடிய அளவுல தான் இருக்கு. தாராளமா டெக்ஸ்டாவும் கொடுக்குறேன், டெஸ்கிரிப்ஷன்லயும் டெக்ஸ்ட் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க தியானம் பண்ணிக்கோங்க. தாத்தாக்கே மந்திரத்தை சொல்லி கொடுத்திருக்காரு, கண்டுபிடிச்சு கொடுத்திருக்காரு. நமக்கு பிரச்சனைக்கான சொல்யூஷன் கண்டுபிடிச்சு கொடுக்க மாட்டாரா? சோ இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். திருஷ்டி வராம என்ன பாத்துட்டு இருக்காரு, எனக்கு அடுத்தடுத்த வழிகளை காமிச்சிட்டே இருக்கிற தாத்தாவை உங்களுக்கு நான் காட்டுறதுல, என்னுடைய வீடியோ மூலமா என் சேனல் மூலமா காட்டுறதுல ரொம்ப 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 பெருமையாவும் சந்தோஷமாவும் இருக்கு. என்ன அவர் கைப்பிடிச்சு வழி நடத்துற மாதிரி உங்களையும் வழி நடத்துவார். நன்றி, வணக்கம், பாய்.